I occupied the film fully. Bharathiraja ங்கிற முழு ஆளுமையில் அதுக்கு பங்கிட்டவர்கள் மறைந்து போயிடுறாங்க. கலைமணின்னு very big writer is no more now. அவன் தான் அந்த வரிகளுக்கு சொந்தக்காரன் கலைமணி. ஆனால் bharathiraja தான் பூதாகரமாக தெரியுது. நியாயமாக அந்த மரியாதை கலைமணிக்கு இப்போ now is no more. அவருக்கு சேரணும். அவர் அற்புதமான ரைட்டர், படிப்பறிவு இல்லாத பாமரத்தனமான சொந்த அறிவுள்ள எழுத்தாளர். அதே மாதிரி மியூசிக் இளையராஜா. நான் வந்து ஒரு கட்டிங்கில் ஒரு ரிதம் வேணும், விஷுவல்ஸில் ஒரு இது வேணும். அது வந்து ப்ரோவோக் பண்ணும் மனிதனை. அது அவனை ப்ரோவோக் பண்ணதுனால தான் அவன் வாசிக்க முடியும். இதெல்லாம் தீம். அந்த விஷுவல் என்ன சொல்லுதோ அதுக்கு தான் அவன் வாசிப்பான். அதுக்கு சொந்தக்காரன் இளையராஜா. ஃபோட்டோகிராஃபி நிவாஸ். அப்போ வந்து ஆர்ஓ ஃபிலிமில் யாரும் படம் எடுக்க மாட்டாங்க. அதில் எடுத்து சிறப்பாக பண்ணது நிவாஸ். இந்த கிரெடிட்டெல்லாம் அவங்களுக்கு தான் போய் சேரணும். முழு ஆளுமை இயக்கத்தில் முழு ஆளுமை இருந்ததுனால everybody is thinking about me.